வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங் பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து முந்நூறுபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. முந்நூறுபா கட்டினீங்க அப்படின்னா நாலு ஷோக்கும் சேர்த்து முப்பது நாளைக்கு வந்து கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். நம்மளுக்கு Guessing குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் தான் இருக்குது, யூடியூப்பில் கிடையாது. இன்றைக்கி ஒரு மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு நாலு. இந்த ஒம்பது எட்டு நாலுக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் பாருங்க, சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. எட்டாம் நம்பர் அதே போர்டில் கிடச்சதுனால நம்ம வந்து சேர்த்து கொடுக்கல, ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஆல் போர்டு நம்மளுக்கு மிஸ் ஆயிருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு மூணு நாலு. இந்த மூணு மூணு நாலுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. மூணாம் நம்பர் கிடச்சிருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பரும் ஒரே போர்டில் கிடச்சிருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டும் மிஸ் ஆயிருக்கு. ஒரு போர்டு மட்டும் நம்மளுக்கு வெற்றி கொடுத்துருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு நாலு. இந்த ஒன்று ரெண்டு நாலுக்கு ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் கரெக்டாக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டில் நம்ம அதே ஒன்றாம் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டு நாலு ட்ரிக்கில் கிடைக்கல, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. சரி ஓகே, நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரிக்கில் நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி கிடச்சிட்டு இருந்தது போன மாதம் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதமும் நம்மளுக்கு கிடச்சிட்டு இருக்குது. இருந்தாலும் ஒரு மூணு நாள், அதாவது ஒன்றாந்தேதியிலேருந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் வந்து ரிசல்ட் வர்றதை வச்சு நம்ம மறுபடியும் ட்ரிக்ஸ் எடுப்போம், கெஸ்ஸிங் எடுப்போம். அது மூலியமாக நம்மளுக்கு இன்னும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கெஸ்ஸிங் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் நண்பா. சரி ஓகே, அடுத்து பாருங்கள், நம்மளுக்கு ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான டேலாட்ரிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று. ஏபிபிசிஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஜீரோ அஞ்சு ஜீரோ ஆறு நாலு அஞ்சு நாலு ஆறு அஞ்சு ரெண்டு ஆறு ரெண்டு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு ஜீரோ ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அஞ்சு ரெண்டு ஜீரோ அஞ்சு ஒன்று ஜீரோ ஆறு ரெண்டு ஜீரோ ஆறு ஒன்று நாலு அஞ்சு ரெண்டு நாலு ஆறு ஒன்று. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு ரெண்டு நாலு ஆறு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு அஞ்சு ஆறு அஞ்சு ஆறுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஜீரோ அஞ்சு ஜீரோ ஆறு ஜீரோ ஒன்று நாலு அஞ்சு நாலு ஆறு நாலு ரெண்டு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு ஜீரோ நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அஞ்சு ரெண்டு ஜீரோ அஞ்சு ஒன்று ஜீரோ ஆறு ரெண்டு ஜீரோ ஆறு ஒன்று நாலு அஞ்சு ரெண்டு நாலு ஆறு ஒன்று. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு ரெண்டு நாலு அஞ்சு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு ரெண்டு நாலுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி. எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்று, சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஜீரோ. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் எட்டு ஆறு எட்டு ஒன்று ஆறு மூணு ஆறு ஜீரோ ஒன்று மூணு ஒன்று ஜீரோ. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா எட்டு மூணு ஆறு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு ஆறு மூணு எட்டு ஆறு ஜீரோ எட்டு ஒன்று மூணு எட்டு ஒன்று ஜீரோ ரெண்டு ஆறு மூணு ரெண்டு ஒன்று ஜீரோ. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு மூணு எட்டு ஒன்று ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் எட்டு மூணு எட்டு மூணுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மூணு ஷோவையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு மூணு மூணு ரெண்டு ரெண்டு நாலு நாலு அப்படின்னு மூணு ஷோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.